வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நொடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வா தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சராசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டல் புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சேமனுமுனி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. இன்னைக்கு நாம திருப்புகழோட 261வது பாடல் பார்க்க போறோம். கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்க்கடல் ஒன்றினாலே கறுத்து அறச் சிவத்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே தனிக்கறுப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே தகைத்து ஒருத்தி எயித்து இங்கு யாக்கை சழங்கலாமோ தினைப்புனத்தினைப் பண்டு காத்த மடந்தை கேள்வா திருத்தணிப்பதி குன்றின்மேல் திகழ் கந்தவேளே பனைக்க ரக்கயத்து அண்டர் போற்றிய மங்கை பாகா படைத்து அழித்து அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, கனைத்து அதிர்க்கும் இப்பொங்கு கார்கடல் ஒன்றினாலே, ஒலித்து அதிர்கின்ற இந்த பொங்கும் கரிய கடல் ஒன்றினாலும், கருத்து அறச்சிவத்து அங்கி வாய்த்தெழு திங்களாலே, கோபித்து மிகச் சிவந்து போய் நெருப்பின் சூட்டினை பூண்டு கொண்டு உதித்த சந்திரனாலே, தனி கருப்பு விற்கொண்டு வீழ்த்த சரங்களாலே, ஒப்பற்ற கரும்பு வில்லினை ஏந்தி மன்மதன் செலுத்திய மலர் சரங்களாலே, தகைத்து ஒருத்தி எயித்து இங்கு யாக்கை சழங்கலாமோ, வாட்டத்தால் தனித்த ஒருத்தியாம் இந்த தலைவி இளைப்புற்று இங்கு உடல் தளரலாமோ, தினைப்புனத்தினை பண்டு காத்த தினைப்புனத்தில் உள்ள பயிரை முன்னால் காவல் செய்த மடந்தை கேள்வா வள்ளியின் கணவனே, திருத்தணிப்பதி குன்றின் மேல் திருத்தணிதலத்தின் மலை மீது திகழ் கந்தவேலே விளங்குகின்ற கந்த கடவுளே, பனைக்க ரக்கையத்து அண்டர் போற்றிய பனைமரம் போன்று பருத்த தும்பிக்கையை உடைய வெள்ளை யானைக்கு ஐராவதம் உரிய தேவர்கள் போற்றுகின்ற மங்கை பாகா மங்கையாகிய தேவயானையின் பக்கத்தில் இருப்பவனே, படைத்து அழித்து அழிக்கும், அதாவது ஆக்கி அழித்து அகற்றும் முத்தொழில்களையும் செய்யும் திரிமூர்த்திகள் தம்பிரானே, திரிமூர்த்திகளின் தலைவனான பெருமாளே அப்படின்றாங்க. இப்பாடல் அகத்துறையில் நாயகன் நாயகி பாவகத்தில் முருகனை பிரிந்த தலைவிக்காக பாடியது. கடல் சந்திரன் மன்மதன் மலர் கணைகள் இவை தலைவியின் பிரிவு துயரை காட்டும். முருகா. அடுத்த பாடல் 262வது பாடல் பார்க்க போறோம். ஓங்கங்கணபதியை நமோ நமக. சித்திபுத்தி விநாயக வள்ளி தேவானை முருகையா மாமேகம் சரணமஜ. இந்த பாடல் பார்ப்போம். பூவராக பெருமாள் எல்லா புகழும் வாராகிக்கே.
குயில் ஒன்று மொழி குயில் நின்று அலைய கொலை இன்ப மலர் கணையாலே குளிரும் தவள குல சந்திர ஒளி கொடி கொங்கையின் முத்து அனலாலே புயல் வந்து எரி அக்கடல் நின்று அலற பொறு மங்கையர் உக்க அலராலே புயம் ஒன்ற மிக தளர்கின்ற தனி புயம் வந்து அணைய கிடையாதோ சயிலம் குலைய தடமும் தகர சமநின்று அலைய பெரும் வீரா தருமங்கை வன குரமங்கையர் மெய் தனம் ஒன்றும் அணி திருமார்பா பயிலும் ககன பிறை தன் பொழிலில் பணியும் தணிகை பதிவாழ்வே பரமன் பணிய பொருள் அன்று அருளி பகர்செம் கழனி பெருமாளே. அற்புதமான பாடல். இப்பாடலை அகத்துறையில் நாயகன் நாயகி பாவத்தில் அமைந்துள்ளது. குயில், நிலவு, மன்மதன், மலர் அம்பு, அலைக்கடல், மாதர்களின் வசை முதலியவை தலைவனின் பிரிவை மிகவும் அதிகமாக்கும் பொருட்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குயில் ஒன்று மொழி குயில் நின்று அலைய, குயில் போன்ற பேச்சுக்களை உடையவளாகிய இவள் குயிலின் சோக கீதத்தால் செய்வது அறியாமல் நின்று வேதனையுற்று அலைவதாலும் கொலை இன்ப மலர்கணையாலே கொலையை புரியவல்ல இன்ப நிலோத்பவ மலராகிய மன்மதனது ஐந்தாவது பானத்தாலும் குளிரும் தவள குல சந்த ஒளி கொடி கொங்கையின் முத்து அனலாலே, அதாவது குளிர்ந்துள்ள வெண்ணிறமான சிறந்த நிலாவில் ஒளி கொடி போன்ற இவளுடைய, அதாவது அவங்க முத்துமலை அந்த அளவுக்கு இருக்கான். பொறிப்படுமாறு வீசும் நெருப்பாலும் புயல் வந்து எரி அக்கடல் நின்று அலற, புயல் காற்று வந்து வீசும் அந்த கடல் விடாது நின்று செய்யும் பேரொலியாலும் பொறுமங்கையர் குளிரும் தவள குல சந்திர ஒளி கொடி கொங்கையின் முத்து அனலாலே, அதாவது குளிர்ந்துள்ள வெண்மை நிறமான சிறந்த நிலாவின் ஒளி கொடி போன்ற இவ, அதாவது அந்த முத்துமலை ஜொலிக்குதா. புயல் வந்து எரி அக்கடல் நின்று அலற, புயல் காற்று வந்து வீசும் அந்த கடலில் விடாது நின்று செய்யும் பேரொளியாலும் பொறு மங்கையர் உக்க அகராலே, அதாவது கூடி நின்ற பெண்கள் தூற்றுகின்ற வசை மொழியாலும் புயம் ஒன்ற மிக தளர்கின்ற தனி புயம் வந்து அணைய கிடையாதோ, உனது புயத்தை கூட விரும்பி மிகவும் தளர்கின்ற தனிமையில் இருக்கும் இவளுக்கு உன் தோள் வந்து அணைப்பதற்கு கிட்டாதோ.
சைலம் குலைய தடமும் தகர சமன் நின்று அலைய பொறும் வீரா. கிரௌஞ்சமலை அழிய மற்ற ஏழு கிரிகளும் உடைபட்டு அழிய யமன் நின்று அங்கும் இங்கும் அலையும்படி சண்டை செய்த வீரனே. தருமங்கை வனக்குற மங்கையர் மெய்த்தடம் ஒன்றும் அணி திருமார்பா. கேட்டதை அளிக்கும் கற்பக மரங்கள் உள்ள விண்ணுலகத்தில் வளர்ந்த தேவயானை வள்ளிமலை காட்டிலே வளர்ந்த குறப்பெண்ணாகிய வள்ளி ஆகிய
I finished.
இருவரையும் மணந்த மணாளனே. பயிலும் ககன பிறை தன் பொழிலில் பணியும் தணிகை பதிவாழ்வே. ஆகாயத்தில் பொருந்தும் நிலவானது குளிர்ந்த சோலைகளில் உயர்ந்த மரங்களுக்கு கீழாக விளங்கும் திருத்தணியில் வாழ்கின்ற செல்வமே. பரமன் பணிய பொருள் அன்று அருளி பகசெம் கழனி பெருமாளே. சிவபெருமான் வணங்க அன்று அவருடன் பிரணவ பொருளை போதித்தவனும் செங்கழுநீர் பூ தினமும் மலரும் தணிகை மலையில் வீற்றிருப்பவனுமான பெருமாளே. ஓம் ஸ்ரீ மீன் க்ளீம் கம் கங்கன்பதே வரவரத சர்வஜன்ம ஸ்மனே ஸ்வாஹா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி வன்னிதேசிய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரபிணி அஷ்டதாரித்ரி நாசினி அஷ்டகிரம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. மாமேகம் சரணமஜ. ஜெய் ஸ்ரீதாராம் ஜெய் ஹனுமான். எல்லா புகழும் வாராகிக்கே.